ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுவலுக்கு மசாலா சேர்த்திக்கலாம். மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். எடுத்த மீனை ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். மீன் வறுவலுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் கார சாரமாக இருக்கட்டும்னு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் நல்லா கோபுரங்கோல ஒரு ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ஒரு கேஜி அளவுக்கு நம்ம மீன் எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தான் சொல்கிறேன். இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்திக்கணும் மாவு. கபாப் மசாலா, ரெடிமேட் மசாலா கடையில் கிடைக்குது. நீங்கள் எந்த கம்பெனி எடுத்தாலுமே ஓகே. நான் லோக்கல் ஐட்டம், அதாவது பெங்களூரில் கிடைக்கிற ஐட்டம் எடுத்திருக்கேன். அது ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எனக்கு காரம் எப்பவுமே கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும். அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூனு மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா ரெடிமேட் மசாலாவில் உப்பு இருக்கும். நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி சேர்த்திடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கட்டி கட்டி விழும். அதனால் கலக்கிட்டு மீன் எடுத்து இதில் சேர்த்திடலாம். நீங்கள் முழுசாக கூட போட்டுக்கோங்க. நான் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கினேன். நல்லா கலந்து விடலாம். இன்னைக்கு கொஞ்சம் எங்கள் வீட்டில் அவசர சமையல். ஏன்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் அவசர சமையல் டக் புக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷமாவது இது நல்லா ஊறட்டும். அப்புறமா எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். ஒரு இருபது நிமிஷமாவது இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே மற்ற வேலையை பார்த்துக்கலாம். அப்புறமா எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீன் ஊற வச்ச மீன் ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. ஊறின மீனை நல்லா எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் முன்னே சொல்லிட்டேன், இன்றைக்கி கொஞ்சம் அவசர சமையல் தான். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால நேரம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை காய விட்டு போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு பேட்ச் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கட்டும். அப்போ போட்டாங்கன்னா வேகிறதும் சட்டுன்னு வேகும், நம்மளுக்கு எண்ணெயும் குடிக்காது. அதனால் நல்லா மசாலா ஊறி இருக்கிற மீனை எடுத்து ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துடலாம்.
மீனை மட்டும் மீன் பிரியாணியெல்லாம் யாருக்கும் வாசனை போகாத சமைக்கவே முடியாது. அதனால் ஐராத்து பக்கமெல்லாம் குடி இருக்கக்கூடாது. ஒவ்வொன்றா நல்லா போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மீனை சுத்தம் பண்ணுறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி மீன் வந்து சமைக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு புறம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு புறம் திருப்பிக்கலாம். இன்னொரு புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வெந்துருச்சு, மீனை எடுத்துடலாம். என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் மீன் வறுவல் ரெடி.